இஸ்லாமிய மார்க்கத்துல சாதி இல்லைன்னு நாங்க சொல்றோம். அதுதான் இந்த கேள்வி கேட்கிறாங்க. Islam த்துல வந்து சாதிங்கிற முறை கிடையாது, எல்லாம் முஸ்லீம் தான், அவன்ல ஒரு சேர்ந்தவன் தாழ்ந்தவன் எல்லாம் கிடையாது என்று சொல்லும் பொழுது, ஆனா நீங்க நடைமுறையில பாக்குறீங்க முஸ்லீம்கள்ட்ட அப்படி சில பிரிவுகள் இருக்குது. அவர் சொன்னபடி பட்டாணி என்று சொல்றாங்க சில பேர், சில பேர் வந்து லெப்பைங்கிறாங்க, சில பேர் பக்கீர்சாங்கிறாங்க, அதை மூணை சுட்டி காட்டுறாரு, இன்னும் நிறைய இருக்குது. இப்படி எல்லாம் இருக்குதே, இல்லைன்னு சொல்றீங்க, உங்கள்ட்ட இருக்குதே கேட்கிறாரு. முதல் விஷயத்தை விளங்கிறனும், முதல் சாதின்னா என்ன என்று பார்த்தா, ஒருவன் ஒரு குடும்பத்துல ஒரு குலத்துல பிறந்து விட்ட காரணத்தினால அவனை உயர்ந்தவன் என்று நினைக்கிறதும், அதுல பிறக்கலைங்கிற காரணத்தினால மற்றவனை மற்றமா நினைக்கிறதுக்கு பேர் தான் சாதிங்கிறது. சாதியில அதான அது, நான் இந்த ஜாதியில உள்ள இதுல பிறந்தவன் அதனால நான் சிறந்தவன், நீ இதுல பிறக்கல, நீ அதுல போய் பிறந்துட்ட அதனால நீ தாழ்ந்தவன் அப்படி நினைக்கிறாங்க பாருங்க. நினைச்சு நீ என்னை தொடக்கூடாது, நான் உன்னை தொடக்கூடாது, நீ இவ்வளவு இடத்துக்கு தான் வரணும், இதை தாண்டி நீ வரக்கூடாது, நான் எவ்வளவு இடத்துக்கு வந்தாலும் போவேன் அப்படிங்கிற மாதிரியான மனப்பான்மைகளை தான் சாதிங்கிறோம். Islam த்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இந்த அமைப்புகள்லாம் இருக்காண்டா கிடையாது. இதுவே இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஒரு பட்டாணி என்பவரும் அவர் சொன்னபடி ஒரு பக்கீர்சாவும் ஒரு லெப்பைங்கிறவரும் பள்ளிவாசலுக்கு தொழுவ போறாங்க. லெப்பே பக்கீர்சா முத போயிட்டாருங்க, அவர் முதல் வரிசையில் நிப்பாரு. இந்த பட்டாணி பிந்தி வந்தாருன்னு வைங்க, இவர் வந்து பின்னாடி தான் நிப்பாரு. யாரு முத வந்தாங்களோ அவங்களுக்கு முதலிடம், யாரு பிந்தி வந்தாங்களோ அவர்களுக்கு பிந்தின இடம். ஜனாதிபதியாகவே பக்கீர்சா இருந்தாலும் அவர் வந்து முத வந்தா தான் முதல்ல அவர் கிடைக்கும். லேட்டா வந்தாருன்னு வைங்க, தெருவில் நிப்பாட்டிடுவாங்க. முஸ்லீம்கள்ல வந்து எந்த ஆளை பார்த்து பள்ளிவாசலுக்குள்ள முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க இன்னைக்கு வரைக்கும். எந்த பள்ளிவாசல்லையும் நீங்க முதல் வரிசையில போய் உட்கார ஆசைப்பட்டீங்கன்னா முதல் ஆளா நீங்க போகலாம். கியூ தான் பள்ளிவாசல்ல கடைபிடிக்கிறது, கியூ சிஸ்டம் தான், கியூ முறை மாதிரி ஏறக்குறைய முதல்ல போய் ரிசர்வ் பண்ணி உட்கார்ந்துக்கணும் அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அந்த மாதிரி வேறுபாடுகள் பண்ணுவது இல்லை. அதே மாதிரி ஒரு தட்டுல சகன்ல பெரிய தட்டு கூட பெருசா இருக்கும், அதுல சோத்தை போட்டுக்கிட்டு அது பாக்குறது கூட கொஞ்சம் நல்லா இல்ல, இந்த சகோதரத்துவம் வருவதற்காக எல்லாம் ஜீர்ணிச்சுக்கிறோம். அதை விட என்ன வேணும் நமக்குள்ள சகோதரத்துவம் முக்கியம் அப்படிங்கறதுக்காக வேண்டி ஒரு பிளேட்ல சோத்தை போட்டுக்கிட்டு இங்கனுக்குள்ள பக்கிஸ்தா உட்கார்ந்துருப்பாரு, அவர் சொன்னபடி இங்கனுக்குள்ள பட்டாணி உட்கார்ந்துருப்பாரு, இந்த பக்கத்துல லெப்ப உட்கார்ந்துருப்பாரு, இந்த இடத்துல ஜமாத் தலைவர் உட்கார்ந்துருப்பாரு. நாலு பேர் உட்கார்ந்து ஒரு பிளேட்ல சாப்பிடுவாங்க, ஒரு பிளேட்ல எடுத்துட்டு சாப்பிடுவாங்க, ஒரே மாதிரி குழம்பு ஊத்தி. இதை திருமண நிகழ்ச்சிகள்ல மற்ற மற்ற சந்தர்ப்பங்கள்லாம் நீங்க பாப்பீங்க. தன் பக்கத்துல உட்கார்றவன் யாருன்னு நாங்க பார்க்க மாட்டோம். நீ பட்டாணியா, நீ பட்டாணியோட போய் உட்காரு, நீ லெப்பையா, லெப்பையோட போய் உட்காரு சொல்ல மாட்டோம். இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. அதனால இந்த மாதிரி பிரிவுகள் எங்க சமுதாயத்துல வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை சாதி நீங்க நினைக்க கூடாது. ரெண்டாவது வந்து கொள்வினை கொடுப்பினை இல்லைங்கிறாங்கல்ல, அது வந்து தவறு. கொடுக்குறாங்க, கொடுக்கறது இல்லைங்கிறது ரெண்டு இடத்துல வருது. எந்த இடத்துல வருதுன்னா, பக்கிரிசாண்டா முதல் என்னன்னு வழங்கிக்கணும். பக்கிரிசா என்பது வந்து அதாவது யாசித்து வாழ்க்கை நடத்துபவர் அர்த்தம். பக்கிரிசா என்ன அர்த்தம்? பக்கிரிங்கிறாங்கல்ல, பக்கிரின்னா பிச்சை எடுப்பவர். பிச்சை அரபி வார்த்தை தான் பக்கிரிங்கிறது. பக்கீர், பக்கீர்னா பிச்சைக்காரன். அப்ப பிச்சை எடுத்து சில பேர் தொழிலா செய்யறாங்க இருக்கிறாங்க, அவங்கள பிச்சைக்காரன்னு சொன்னாங்க. அதை வந்து அரபியில பக்கீர்னு சொல்லி பிறகு பக்கீர் சாக்கள்னு சொல்லிட்டாங்க, பக்கீரிகள். இப்ப ஒருத்தன் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பிச்சை எடுக்கிறது அவனுடைய சுயமரியாதைக்கு பாதிப்பா இருக்குது. இப்ப நான் வந்து நீங்க சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவர்னு வச்சுக்கிருவோம், சாதி உங்களுக்கு இல்ல. உங்களுடைய மகளை ஒரு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற கொடுப்பீங்களா? அதுவும் தீண்டாமக்காக இல்ல, அந்த அந்த அடுத்தவர்கிட்ட யாசிக்கிறது ஒரு கேவலமா நீங்க நினைக்கிறீங்க. அப்ப அந்த மாதிரி சில பேர் செய்யறாங்களே, அவர்களுக்கு வந்து தொழில் செய்து பழைக்கக்கூடியவர் வந்து பொண்ணு கொடுப்பதற்கு யோசித்தார்களே ஆனால் அதை நீங்க தப்பு சொல்ல முடியாது. அவர் இந்த தொழிலை விட்டுட்டாருன்னா கொடுப்பாங்க, நல்லா விளங்கிக்கணும். இதே பக்கீர்சாங்கிறவருக்கு பிறந்தவர் அவர் அதை விட்டு விட்டு அவர் தொழிலதிபரா மாறினார்னு வைங்க, அப்ப எங்க சமுதாயத்தில் கொடுப்பாங்க. இருக்கு சில ஊர்கள்ல, அதாவது சில ஊர்கள்ல வீடு வீடா போய் பிச்சை எடுத்துட்டு வராங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பச்சை தப்பா போட்டுக்கிட்டு மாதிரியா கொட்டடிச்சிட்டு போய் கேட்பாங்க. இவர்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறது பிறப்புனால இல்ல, அவர் சேர்ந்த வேலையினால. ஏன் உழைச்சில Islam வந்து உழைச்சில திங்க சொல்லுது, இப்படி வாங்கி திங்க கூடாத, உயிர் போயிருங்கிற கட்டத்தெல்லாம் யாசிக்கணும் Islam த்துல. Islam சொல்ல தந்த வழிமுறை என்னன்னு கேட்டா, உயிர் போயிரும்டா மட்டும்தான் அடுத்தவன் கையேந்தணுமே தவிர வேற சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கையேந்த கூடாது. வேலை கிடைக்கல, மூட்டை தூக்க முடியல, அந்த மாதிரி எவனும் எந்த வாய்ப்பும் தரமாட்டேங்கிறான், ஒரு பழைய பேப்பரை பொறுக்கி கூட விற்கிறதுக்கு உடம்புல ஜீவன் இல்ல, அந்த மாதிரியான ஆட்களுக்கு அனுமதிக்கப்பட்டதை திடகாத்திரமா இருக்கிற நீ செய்யறியே அப்படிங்கிறதுக்காக வேண்டி Islam வெறுக்குது. அந்த திருமண நேரத்துல தான் அதை ஒதுக்குவான், பள்ளிவாசல் ஒதுக்குமான சோத்துல ஒதுக்க மாட்டான். நல்லா விளைக்கணும். குடும்பங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து இருக்கும் போதுங்க, அந்த பெண்ணுடைய நிலையிலிருந்து பாருங்க, உங்க புருஷன் என்ன பண்றாரு, அவரு தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு வர்றாரு, அப்படி நிலைய உங்க மகளுக்கு நீங்க கொடுப்பீங்களா? இதுக்காக வேண்டி அவர் சொன்னபடி பக்கீர் சாக்கள் என்று சொன்னால் அதை தொழிலா செய்தார்களே ஆனால் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அது உண்மை. அது தொழிலை விட்டுட்டாரே ஆனால் வேற தொழில் செஞ்சால் கொடுப்பார்கள். அப்ப சாதி இல்லைன்னு விளங்கிக்கணும். இந்த பட்டாணிங்கிறாங்கல்ல, பட்டாணிங்கிறவங்களுக்கு மத்தவங்க பெண்ணு கொடுக்க மாட்டாங்க, அது உண்மைதான். அது பள்ளிவாசல்ல ஒன்னா இருப்பாங்க, ஒரு தட்டுல சோறு திம்பாங்க, ஆனா பொண்ணு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, பட்டான்னு சொன்னா வடநாட்டுல ஊப்பியில இருக்கிற ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தாலுகாவுக்கு பேர் தான் பட்டான்கிறது, உத்தரப்பிரதேசத்துல. அந்த பட்டான்கிற ஏரியாவுல ஒரு கலவரம் ஏற்பட்டு அங்க முஸ்லிம்கள் வாழ முடியாத நிலையில தமிழகம் அமைதி பூங்காண்டு கேள்விப்பட்டு 50 வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்தில் குடியேறிய மக்கள் தான் பட்டான்கள். பெரிய பயங்கர கலவரம், இந்த நவகாளிலாம் நடக்குது பாருங்க, அந்த மாதிரியான காலகட்டத்தில் நடந்த கலவரத்தில் அங்க வாழ முடியாம இருக்கிற சட்டி பொட்டிலாம் தூக்கிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க யாரு? பட்டான்கள். பட்டான்னா பட்டாணி என்ற பகுதியை சேர்ந்தவர்கள், பட்டாணியர்கள்ங்கிறாங்கல்ல, அதை சேர்ந்தவங்க. இவங்க தாய்மொழி உருது. உங்களுக்கு இங்க உருது பேசுற முஸ்லீம்லாம் இருக்காங்களே, இவங்க எல்லாம் தாய்மொழி உருது. அங்கிருந்து வந்தவங்க பட்டான்கள்ங்கிறவங்க. உருது தான் உங்களுக்கு தெரியும், Tamil தெரியாது. ரெண்டா பேசுவாங்களே தவிர வீட்டுக்குள்ள அவங்களுக்குள்ள உருது தான் பேசிக்கிடுவாங்க. அப்ப திருமணம் முடிக்கும் பொழுதுங்க மொழி முக்கியமா அது வந்து பெரிய பிரச்சனை ஆகும். இவன் பொண்டாட்டியை வர்ணிப்பான், மொழியில வர்ணிச்சனா அவளுக்கு புரி சந்தோஷப்படுவா. இவன் காரப்புறம் நின்றா சொல்ல அவ ஒண்ணு கிடக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கிற சரியா வருமா? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுல வந்து பேச வேண்டி இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் திருப்திப்படுத்த வேண்டி இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரு அந்யோன்யம் வரணும்னு சொன்னா ரெண்டு பேரும் ஒரே மொழியா இருக்கணும். ஒரு மலையாளத்து பொம்பளை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னா நாங்க எப்படி குடும்பம் நடத்துறது? வெறும் தாம்பத்தியம் மட்டும் நடக்குமே தவிர மற்ற சந்தோஷங்கள்லாம் இழக்க வேண்டி வந்துடும். மற்ற எவ்வளவு திருமண வாழ்க்கை வெறும் தாம்பத்தியம் மட்டுமா? எத்தனை விஷயங்களை கலந்து ஆலோசிக்க வேண்டி இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷப்படுத்த வேண்டி இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் ஐஸ் வைக்க வேண்டி இருக்கு, புகழ வேண்டி இருக்குது, காரியம் ஆகுறதுக்காக வேண்டி இப்படிலாம் நடக்கிறதெல்லாம் இருக்குது. அது நடக்குமா? நடக்காது. அதுக்காக வேண்டி கொடுக்க மாட்டாங்க. இதை தவிர வேற வேற பிரிவுகள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் கொடுத்துருவாங்க. ஒண்ணு செய்யற தொழிலை வந்து அவங்க விடாதனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொன்னு தாய்மொழி உருது இருக்கிறதுனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது குடும்ப வாழ்க்கைக்கு மட்டப்படுத்துறதுக்கு இல்ல, இவங்களும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அது விளங்கிக்கணும். இவங்களும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. எப்படி வாழ்க்கை நடத்த, எப்படி மேட்ச் ஆகும், எப்படி சரியா வரும்? இதுதான் அடிப்படைங்க. இது போக இந்த பிரிவுகள் மத்த மத்த பிரிவுகள் இன்னும் நிறைய இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கணும். சில பகுதியில ராவுத்தரும்பாங்க, சில பகுதியில மரக்காயரும்பாங்க. இதெல்லாம் கூட தொழில்னால வந்த பேர் தாங்க. ராவுத்தண்டா என்ன? குதிரையை ட்ரைனிங் பண்றவனுக்கு பேர் ராவுத்தர். யானைக்கு பயிற்சி கொடுத்தா மாவுத்தன். Tamil ல யானைக்கு பயிற்சி கொடுக்கிறவனுக்கு பேர் என்னது? மாவுத்தன். குதிரைக்கு பயிற்சி கொடுக்கிறவனுக்கு பேர் ராவுத்தன். அந்த காலத்துல முஸ்லிம்கள் என்ன பண்ணாங்க? தமிழகத்து முஸ்லிம்கள் அரபு நாட்டு குதிரைகளை இறக்குமதி பண்ணி அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து பாண்டிய மன்னர்களுக்கு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குதிரை படைக்கு குதிரைக்கு ட்ரைனிங் கொடுக்கிற வேலை உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த தொழில் செஞ்சதுனால ராவுத்தர்கள் என்று சொல்லப்பட்டார்கள். இப்ப என்ன நீ குதிரை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறியா? இப்ப ஏன் ராவுத்தருங்கிற உன்னைய? இது தப்பு. இப்ப எங்க ஆளுக்கு எவனும் குதிரை மேய்க்கிறது இல்ல, பேரோடவே சேர்த்துக்கிறான். இப்ராஹிம் ராவுத்தர், இப்ராஹிம் குதிரை மேய்க்கிறவன். நீ குதிரை மேய்க்கும் போது போடு, இப்ப என்ன குதிரையா மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற? இது விஷயம். மரைக்கார் மரைக்காருங்கிறாங்களே, கடலோர பகுதியில தான் மரைக்காயர் இருப்பாங்க. மரைக்காயர்னா மரக்கலாயர். மரக்கலம்னா என்ன? தோணி, படகு.
படகு ஓட்டி கொண்டு வணிக கடல் வழி வாணிபம் செய்தவர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. இங்க இருந்து இலங்கைக்கு சரக்கு ஏத்திட்டு போறது, அங்க இருந்து மலேசியாவுக்கு ஏத்திட்டு போறது. அந்த காலத்து கப்பல்ல, மரக்கப்பல்ல, மரக்களத்திலேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர்கள் கடலோர பகுதியில வியாபாரிகளா இருந்ததுனால மரக்கலாயர் என்று சொல்லப்பட்டு மரைக்காயர் என்று மருவியது. இப்போ உள்ள எவனும் மரக்கலம் ஓட்டுறது இல்லை, ஏறக்கூட தெரியாது நம்ம ஆளுகளுக்கு. இவன் என்ன பண்றான், பேருக்கு பின்னாடி மரைக்காயர்னு அதை ஒரு குழப்ப, பருக்கு மரைக்காயரு, பாண்டிச்சேரியில இருந்தார்ல, ஏன் பருக்குன்னு சொல்லுவேன், அது மரைக்காயரு. இது தப்பு. Islam த்துல இல்லாத ஒன்றை நீ மரக்கலம் ஓட்டுனா சேர்த்துக்க, அதையே இன்னைக்கு தொழிலா செஞ்சா சேர்த்துக்க, தொழிலா செய்யலைங்கும் நீ மரக்காயருங்கிற பாக்குறதுக்கு சாதி மாதிரி தெரியுதா இல்லையா? அடுத்தவங்க கேட்கிற அளவுக்கு வருதா இல்லையா? அப்ப அந்த மாதிரி பேர்கள் போடுவதை தவிர்த்து கொண்டது நம்ம எங்க மக்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. Islam இப்படி எல்லாம் பிரிச்சு கொள்ள சொல்லல, அதான் விஷயம்.
இருந்து வருகிறேன். என்னுடைய பெயர் ஜி பிரபாகர். எனக்கு நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் உண்டு. நான் பள்ளியில் 10வது படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டு விழாவுக்கு நாடகம் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அப்பொழுது என்னுடைய இஸ்லாமிய நண்பர்களையும் நடிக்குமாறு நான் கூறிய போது அவர்கள் நான் எங்களுடைய பள்ளிவாசல் ஹஜ்ரத் நாடகங்களில் நடிக்கக்கூடாது என்று கூறிவிட்டார் என்று கூறினார்கள். நடிப்பு பற்றி Islam என்ன சொல்கிறது? நடிப்பு.